வானியல் நிகழ்வுகளில் மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படும் சூரிய கிரகணம் செப்டம்பர் 21, 2025 அன்று நிகழவிருக்கிறது. இது இந்த ஆண்டின் கடைசி சூரிய கிரகணம் மட்டுமல்ல, நமது முன்னோர்களுக்கு பிண்டம் அளித்து வழிபட மிகவும் புனிதமான மஹாளய அமாவாசையுடனும் ஒத்துப்போகிறது. இந்த அரிய சங்கமம் ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இந்த நிகழ்வு ராசிகளில் ஏற்படுத்தும் தாக்கம், செய்ய வேண்டிய சடங்குகள் மற்றும் அதன் ஆன்மீக பின்னணி பற்றி விரிவாக காணலாம். கிரகணத்தின் நேரம் மற்றும் அதன் தாக்கம். சூரிய கிரகணம் செப்டம்பர் 21, 2025 அன்று இரவு 10:59 மணிக்கு தொடங்கி மறுநாள் அதிகாலை 3:21 மணிக்கு முடிவடைகிறது. கிரகணத்தின் இந்த நேரம் குறிப்பாக சில ராசிகளை பெரிதும் பாதிக்கும். அதிர்ஷ்டம் பெறும் ராசிகள். ஜோதிடத்தின்படி ரிஷபம், சிம்மம், தனுசு, மீனம், மகரம் மற்றும் துலாம் ஆகிய ராசிக்காரர்கள் இந்த கிரகணத்தால் நன்மைகளை பெறுவார்கள். இவர்களுக்கு நிதி நிலையில் ஏற்றம், வேலையில் பதவி உயர்வு, குடும்பத்தில் மகிழ்ச்சி மற்றும் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கவனம் தேவைப்படும் ராசிகள். மறுபுறம் மேஷம், மிதுனம், கடகம், கன்னி, விருச்சிகம் மற்றும் கும்பம் ஆகிய ராசிகளுக்கு சில சவால்கள் ஏற்படலாம். மனக்குழப்பம், நிதி இழப்பு, ஆரோக்கிய பிரச்சனைகள் ஆகியவை உண்டாக வாய்ப்புள்ளது. இந்த ராசிக்காரர்கள் கிரகண நேரத்தில் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். மஹாளய அமாவாசையின் ஆன்மீக முக்கியத்துவம். மஹாளய அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கு மிகவும் உகந்த ஒரு காலம். இந்த 15 நாட்களில் முன்னோர்கள் பூமிக்கு வந்து தங்கள் சந்ததியினரை ஆசீர்வதிப்பார்கள் என்பது நம்பிக்கை. இந்த நேரத்தில் பித்ரு தர்ப்பணம் மற்றும் தானங்கள் செய்வது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று பித்ரு தோஷத்தை போக்க உதவும். இந்த சூரிய கிரகணம் மஹாளய அமாவாசையுடன் நிகழ்வதால் முன்னோர்களுக்கான வழிபாடுகளின் பலன்கள் பன்மடங்கு பெருகும் என்று கூறப்படுகிறது. செய்ய வேண்டியவை மற்றும் செய்யக்கூடாதவை. கிரகண காலத்தில் எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து தம்மை காத்துக்கொள்ள சில வழிமுறைகள் பரிந்துரைக்கப்படுகின்றன. மந்திர ஜபம், ஆதித்ய குரு உதயம் மற்றும் ஓம் நம சிவாய போன்ற மந்திரங்களை உச்சரிப்பது மிகவும் நல்லது. வழிபாடுகள். கிரகண நேரத்தில் வீட்டிற்குள்ளேயே அமர்ந்து தியானம் அல்லது இறை வழிபாட்டில் ஈடுபடலாம். உணவு. கிரகண நேரத்தில் உணவு சமைப்பதையோ உண்பதையோ தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்கள் வீட்டிற்குள்ளேயே இருக்கவும், தூங்குவதையும் கூர்மையான பொருட்களை பயன்படுத்துவதையும் தவிர்க்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். அவர்கள் நீர்ச்சத்து அதிகம் உள்ள பழங்கள் மற்றும் காய்கறிகளை உட்கொள்ளலாம். புராணக் கதை. ராகுவும் கேதுவும். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்தபோது அமுதம் வெளிவந்தது. அதை உண்ண தேவர்கள் வரிசையில் நின்றபோது அசுரன் ஒருவன் தேவர் உருவம் எடுத்து அமுதத்தை அருந்தினான். இதை சூரியனும் சந்திரனும் விஷ்ணுவிடம் தெரிவித்தனர். விஷ்ணு தனது சக்ராயுதத்தால் அந்த அசுரனின் தலையை துண்டித்தார். அமுதம் உண்டதால் அவன் இறக்கவில்லை. ஆனால் தலை ராகு என்றும் உடல் கேது என்றும் ஆனது.
சூரியன் மற்றும் சந்திரன் மீது கொண்ட கோபத்தால் ராகுவும் கேதுவும் அவ்வப்போது அவர்களை விழுங்குவதால் கிரகணங்கள் ஏற்படுவதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த சூரிய கிரகணம் மகாலய அமாவாசையுடன் இணைந்திருப்பதால் இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக நிகழ்வாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடுகள், தானங்கள் மற்றும் பரிகாரங்கள் வாழ்வில் நன்மையையும் வளத்தையும் கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. கிரகண தோஷ நிவர்த்தி பரிகாரங்கள். சூரிய கிரகணத்தின் எதிர்மறை விளைவுகளை தவிர்க்க ஜோதிட சாஸ்திரத்தில் சில எளிய பரிகாரங்கள் பரிந்துரைக்கப்படுகின்றன. இந்த பரிகாரங்கள் கிரகணத்தின் தாக்கத்தை குறைத்து நற்பலன்களை அதிகரிக்க உதவும் என்று நம்பப்படுகிறது. 6 ராசிகளுக்கான சிறப்பு பரிகாரங்கள். மேஷம். இந்த ராசிக்காரர்கள் கிரகண நேரத்தில் ஹனுமன் சாலிசா அல்லது முருகப்பெருமானின் மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. மிதுனம். மனக்குழப்பம் நீங்க விஷ்ணு சஹஸ்ரநாமம் அல்லது கணபதி மந்திரங்களை உச்சரிப்பது நன்மை தரும். கடகம். ஆரோக்கிய பிரச்சனைகள் வராமல் இருக்க சிவபெருமானின் பஞ்சாட்சர மந்திரத்தை நமசிவாய உச்சரிப்பது சிறந்தது. கன்னி. நிதி இழப்புகளை தவிர்க்க லட்சுமி தேவி மந்திரங்களையும் விஷ்ணுவின் நாமத்தையும் சொல்லலாம். விருச்சிகம். சொத்து மற்றும் உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள் நீங்க சுப்பிரமணிய சுவாமியின் மந்திரங்களை உச்சரிப்பது நல்லது. கும்பம். மன அழுத்தம் மற்றும் சவால்களை சமாளிக்க சனி பகவானின் மந்திரங்கள் அல்லது திருமாலின் மந்திரங்களை உச்சரிப்பது நன்மை பயக்கும். பொதுவான மந்திரங்கள். கிரகணத்தின் போது இந்த சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிப்பதன் மூலம் அதன் எதிர்மறை ஆற்றலில் இருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். ஓம் நமோ நாராயணாய, ஆதித்ய குரு உதயம், ஓம் நம சிவாய. இந்த எளிய பரிகாரங்களை நம்பிக்கையுடன் கடைபிடிப்பதன் மூலம் கிரகணத்தின் தாக்கத்தை குறைத்து அதன் ஆன்மீக ஆற்றலை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சூரிய கிரகணம் வானியல் மற்றும் ஜோதிட அம்சங்கள். சூரிய கிரகணம் என்பது ஜோதிட ரீதியாக மட்டுமல்லாமல் வானியல் ரீதியாகவும் ஒரு முக்கியமான நிகழ்வு. செப்டம்பர் 21, 2025 அன்று நிகழவிருக்கும் இந்த கிரகணம் ஒரு வலய சூரிய கிரகணம், ஆன்னுலர் சோலர் ஏக்லிப்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. வலய கிரகணம் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காமல் அதன் விளிம்புகளில் ஒரு பிரகாசமான வளையத்தை, ரிங் ஆஃப் ஃபயர், உருவாக்கும் போது இது நிகழ்கிறது. இது ஒரு பகுதி கிரகணத்தை விட அரிதானது. ஜோதிட அம்சம். ஜோதிடத்தின்படி இந்த சூரிய கிரகணம் கன்னி ராசி, வர்கோ மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. எனவே கன்னி ராசியின் இயல்புகளான ஆரோக்கியம் மற்றும் மனக்குழப்பங்கள் தொடர்பான தாக்கங்கள் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. இந்த அரிய வலய கிரகணம் மகாலய அமாவாசையுடன் இணைந்திருப்பதால் அதன் ஆன்மீக ஆற்றல் பன்மடங்கு வலுப்பெறும் என்று கூறப்படுகிறது. பித்ரு பக்ஷத்தின் முக்கியத்துவம்.
மஹாளய அமாவாசை என்பது 15 நாட்கள் நீடிக்கும் பித்ருபக்ஷம் என்ற காலத்தின் இறுதி நாள். இந்த நாட்களில் நம் முன்னோர்களுக்குச் செய்யப்படும் தர்ப்பணம், தானங்கள் மற்றும் பிற சடங்குகள் மிக முக்கியத்துவம் பெறுகின்றன. இந்த நேரத்தில் தர்ப்பணம் அளிப்பதன் மூலம் பித்ரு தோஷங்கள் நீங்கும் என்பது நம்பிக்கை. சூரிய கிரகணம் பித்ருபக்ஷத்தின் இறுதி நாளில் நிகழ்வதால் இது முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கான ஒரு சக்தி வாய்ந்த காலமாக கருதப்படுகிறது. கிரகணத்தின் போது செய்ய வேண்டிய தானங்கள். கிரகணத்தின் எதிர்மறை ஆற்றல்களில் இருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ள தானம் செய்வது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரமாக கருதப்படுகிறது. ஜோதிட சாஸ்திரத்தின்படி கிரகணம் முடிந்த பிறகு செய்யும் தானங்கள் நம் பாவங்களை நீக்கி புண்ணியத்தை பெருக்கும். பொருட்கள் தானம்: அரிசி, கோதுமை, பயறு, உளுந்து போன்ற தானியங்கள், வெல்லம், எள், நெய் மற்றும் ஆடைகள் போன்றவற்றை தானம் செய்யலாம். பயன்பாடு: ஏழைகள், ஆதரவற்றோர் அல்லது கோவில்களில் உள்ளோருக்கு இந்த தானங்களை வழங்கலாம். இந்த தானங்கள் கிரகண தோஷங்களை நீக்கி உங்கள் வாழ்வில் சுபீட்சத்தை கொண்டு வரும் என்று நம்பப்படுகிறது. கிரகணம் மற்றும் இயற்கையின் மீதான தாக்கம். பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல்கள் வெளிப்படுவதால் இயற்கையின் மீதும் சில தாக்கங்கள் ஏற்படுகின்றன. செடிகள் மற்றும் மரங்கள். இந்த நேரத்தில் செடிகள் மற்றும் மரங்களில் இருந்து எதையும் பறிக்கக்கூடாது என்று கூறப்படுகிறது. ஏனெனில் அவற்றின் ஆற்றல் இந்த நேரத்தில் குறைவதாக நம்பப்படுகிறது. விலங்குகள். கிரகணத்தின் போது விலங்குகள் பயத்துடனும் குழப்பத்துடனும் இருக்கும். எனவே அவற்றை கவனத்துடன் பாதுகாக்க வேண்டும்.